Hi, welcome to Vedhigai. இன்னைக்கு நீயா நானா விமர்சனம் நம்பர் ஃபோர். ரொம்ப அருமையானது. ஐநூற்றி பதினஞ்சாவது எபிசோடு, அருமையான எபிசோடு. கூட்டு குடும்பமாக தனி குடும்பமா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஷன். கூட்டு குடும்பத்தினால புழுக்கம் வருதா, தனி குடும்பத்தினால என்னத்தினால அந்த புழுக்கம் வந்தது அப்படின்லாம் கேள்வி கேட்டார் கோபிநாத். நல்லா நல்லா ரொம்ப நல்லா அழகாக ஒவ்வொருத்தரும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொன்னான். அக்கா தங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கா. அவள் வந்து செல்ஃபிஷ், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிறப்பல சொன்னான். எப்போவுமே அஞ்சு விரலும் ஒன்றா இருக்காது. ஒரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். ஆனால் அதை எடுத்து நிறுத்தி கொண்டு வரா பாருங்கோ, அங்கே தான் இருக்குது. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுங்கிறது எல்லாருக்கும் வந்துட வராது. அது ஒரு கலை. இப்போ வந்து கூட்டு குடும்பம்னு பார்த்தா இந்த காலத்தில் பார்த்தா சேட்டுங்கள்லாம் சொல்லலாம். ஏன்னா சேட்டு குடும்பம்லாம் வந்து தனி குடும்பம்லாம் அது முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறான். அப்பா அம்மானா அவளை எவ்வளோ வயசானவான்னா அவளை எப்படி பார்த்துக்கணுமோ பத்திரமா அதெல்லாம் பார்த்துக்கிறான். பைய அதாவது ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் பசங்க இருந்தா அப்படின்னா ஒருத்தர் ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஒருத்தர் வேலை செஞ்சால் அவளாலேயே வேலை செய்யணும், அந்த மாதிரிலாம் இருக்குது, அது எங்களுக்கு சரிப்பட்டு வரல அப்படிங்கிறா. அது சொல்லலாம், எடுத்து சொல்லி இது மாதிரி செய்யுமா, செய்யணும்ப்பா, அண்ணாவே செய்கிறான்ல, நீ கொஞ்சம் செய்யக்கூடாதா அப்படி சொல்லணும். அம்மா கறி சொல்லணும். அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவளோட அது ஒரு முனைப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து தனி குடும்பம்தான் ஒசந்ததுங்கிறான். நான் இதில் வந்து மாறுபட்ட கருத்தாக இருக்கேன்னா, கூட்டு குடும்பமாக இருந்தால் எலக்ட்ரிக் சார்ஜு கம்மி. இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறான், அப்போ வந்து கரண்ட் சார்ஜு கம்மியாகும். வச மளிகை சாமான், கேஸ் எல்லாமே பாருங்களேன். வாடகை ஒரே குடும்பமாக இருந்தால் வாடகை இருக்காது, ரொம்ப ஜாஸ்தி கொடுத்துட்டு இருக்க வேணாம். தனித்தனியாக இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுக்கறதுக்கு அந்த ஒரே குடும்பத்தில் இருக்கலாம். இதிலே ஒரு அம்மா சொன்னால், நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருந்தோம், கடைசியில் பார்த்தா அந்த பையன் கல்யாணமே ஆகாத ம மச்சினனுக்கு அவன் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ளேயுமே வீடு வாங்கிட்டு அப்பா அம்மாவையும் அழைச்சின்னு போயிட்டான், எங்களை தனியாக விட்டு போயிட்டான் அப்படின்னு ரொம்ப பரிதாபமாக தான் இருந்தது. அந்த பேரண்ட்ஸு கொஞ்சம் அவள் தான் தப்பு அங்கே பண்ணிட்டான்.
அந்த பையன் அப்படி சொன்னால் கூட வீடு வாங்கினா தான் கல்யாணம் ஆகும் அப்படின்னா நீ அங்கே வாயேம்மா அங்கே இருமான்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு இவாளே அவளை அந்தரத்தில் விட்டுட்டானா அந்த பொண்ணும் கடைசி வரைக்குலையும் திருவெற்றியூர்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணும் கடைசி வரைக்குலையும் போராடி தன்னுடைய வாழ்க்கையை ஜெயிச்சிருக்காங்கிற போது hats off to that lady. ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு, நல்லா சாதிச்சுட்டா. இப்போ ஒரு வீடு வாங்கியிருக்கோம், நாங்கள் நல்லாயிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. பெண்களால் எதுவுமே சாதிக்க முடியுங்கிறத அந்த பொண்ணு ஒரு எடுத்துக்காட்டு. அப்புறம் வந்து ஃபேமிலி பாலிட்டிக்ஸ் வந்து பார்த்தா பணம் தான் மெயினாக இருக்குது. பேஸே பணம் தான். எல் எங்கள் நாங்கள் எல்லோரும் நாங்கள் ஐயாயிரம் கொடுக்குறோம், இப்போ ஐயாயிரம் நிறையா சம்பாதிக்கணும்னு அதே தான், குறைச்சா சம்பாதிக்கணும் அதே தான் கொடுக்கணுமா அப்படின்னா அவளுக்கும் ஃபேமிலி இருக்கும், தனித்தனியாக பேங்கில் போட்டுக்க போகிறா. இல்லைங்கிற போது நிறையா சம்பாதிக்கணும் பண்ண போகிறான். அதை விட்டுட்டு இந்த கணக்கு பார்த்துண்டு இதெல்லாம் பண்ணால் ரொம்ப கஷ்டம். ஆனால் இதுலேயே கெட்டிக்கார ப அப்பா வந்து என்ன பண்ணுவான்னா கரெக்டாக ஒத்தட்டி வாங்கி இவ்வளோ ரூபா கொடுக்கணும்னு சொல்லிவிடுவா. அதில் செலவு வச்சுட்டு மிச்சத்தை வந்து இப்போ உன் வீட்டு எதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறியா, நீ வந்து இது பண்ணிக்கோ, அங்கே மொய் எழுதுறதுக்கு ஓங்காசை வச்சுக்கோ, நீ பண்ணுற ஓங்காசை வச்சு மொய், அந்த மாதிரிலாம் சொல்லி நல்லா பண்ணுற குடும்பமும் இருக்குது. அந்த அப்பாவோட கண்ட்ரோலில் இருக்கிற குடும்பமும் இருக்குது. ஆனால் குழந்தை ஒத்த ஒரு ஒரு அம்மா சொல்கிறா, ரொம்ப இது ரொம்ப எனக்கு மனசை பாதிச்சுது. பாட்டி ஒன்று சொல்கிறா, தாத்தா ஒன்று சொல்கிறா, ஆளாளுக்கு அட்வைஸ் பண்ணுறா. அது என் குழந்தைகளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, எப்படி புரிஞ்சுக்கும் என் குழந்தை, என்ன பொல்லாத்தனம், நல்லது தானே சொல்லுவா பாட்டி தாத்தா சித்தப்பா பெரியப்பாலாம் நல்லதுதான் சொல்லுவா, கெட்டு போய் பாலா யாராவது. அந்த அம்மா ரொம்ப பொல்லாத்தனமாக பேசினேன். அது எனக்கு உடன்பாடு கிடையாது. ரொம்ப ரொம்ப டீச்சர் அத்தனைக்கும் அவங்க அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அப்பா அம்மா வந்து ஒரு பட்டம் இருக்குது, அந்த பட்டத்தை அதோட நூல் வந்து நம்ம கையில் இருக்கிற போது தான் பட்டம் ஒழுங்காக பறக்கும். இல்லைன்னா தறி கெட்டு போய் எங்கேயோ போய் கிழிச்சு சீரழிஞ்சுவிடும். இதுதான் உண்மை. நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருக்கோம். ஒத்த கட்டையை ஓசியை உடைச்சிடலாம், கண்டாக இருக்கிற கட்டையை உடைக்கிறது கஷ்டம் இல்லையா? நிறைய கட்டையை சேர்த்து வச்சிரு எல்லாம் நம்மளாம் சின்ன வயசில் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த காலத்தில் அதெல்லாம் சொல்லித்தரல, குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லித்தரல தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இவாளெல்லாம் வந்து பணம் மணி மென்டாலிட்டியாக இருக்கா. பணம் இருக்கட்டும், ஒரு ஏழை குடும்பத்தில் மூத்த பையனாக பிறக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பணக்கார குடும்பத்தில் மூத்த பையனாக பிறந்தா அவன் எல்லாத்தையும் செலவு வச்சுட்டு கடைசி இருக்கிறவனுக்கு ஒன்றுமே இருக்காது. அந்த ஏழை குடும்பத்தில் மூத்த பையனாக இருக்கும், அவன் தலையிலேயே எல்லாம் விழும், அவன் தான் எல்லாம் செய்கிறாப்புல இருக்கும். ஆனால் அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணுவான், லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம தம்பி நம்ம தங்க தங்கையை கல்யாணம் பண்ணுறதுலேருந்து எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணுவான். முன்னெல்லாம் பெண்கள் வந்து அக்கா தங்க யாராவது விதவை ஆகிட்டா வீட்டில் கொண்டு வந்து வச்சுன்னு பார்த்துப்பா. அது அவ்வளோ புண்ணியமா, மகாபெரிவாளே சொல்லியிருக்கா, அவ்வளோ புண்ணியமா. இப்போல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. வேணாம் வேணாம், அவ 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 சம்பாதிக்கிறா, அவ அவ இது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும் பாவம் இல்லையா? கொஞ்சம் அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும். யாராக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவா புரிஞ்சு நடந்துக்கணும். ஒருத்தர் கேட்டேன், எப்போ தான் நீங்கள் பிரிஞ்ச கூட்டு குடும்பத்துலேருந்து எப்போ பிரியிற தருணம் வந்ததுன்னு கேட்டார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன தெரியுமா சொல்வேன், குழந்த பிறந்தவொன்னு தான். இவளுக்கும் குழந்த பிறந்திருக்கும், அவளுக்கும் குழந்த பிறந்திருக்கும், எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று விளையாடும். யார் மேலே தப்பு இருக்குன்னே தெரியாமல் அந்த அண்ணங்காரனோ தம்பிக்காரனோ இன்னொருத்தன் குழந்தைய அடிக்கிறான் பற்றியில, சித்தப்பா பையன் சித்தப்பா வந்து பெரியப்பா குழந்தைய, பெரியப்பா வந்து சித்தப்பா குழந்தைய அடிக்கிற போது அங்கே தான் பாலிடிக்ஸ் உருவாகும். பொதுவாக நம்ம வயத்தில் பிறந்த குழந்தையே இல்லை அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாள். எதுக்கு சண்டை போட்டுக்கணும்? நம்ம வீட்டுக்கு நம்ம நம்ம வயத்தில் பிறந்த குழந்தை நினச்சா அந்த குழந்தைய பற்றி வேற்றுமை தோணுமா அப்படி எங்கள் அம்மா எங்களெல்லாம் கேட்பாள். அப்படி தான் இருக்கணும், எல்லார்ட்டையும் பிரியமாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கா எங்களுக்கெல்லாம். அது மாதிரி சொல்லி கொடுத்து வளர்க்கணும் பெற்றோர்கள். என்ன தப்பே பண்ணால் கூட இங்கே வாப்பா அப்படி சொல்லி என்ன ப்ராப்ளங்கிறத இது பண்ணிவிட்டு இப்படி பண்ணக்கூடாது. என்ன அப்படி சொன்னால் அது உடனே ஓடி வந்து ஆன்னு அடிக்கிறதுங்கிறது. அதே மாதிரி அக்கா த புருஷன் தங்க புருஷன்லாம் அப்படி தான். தங்க குழந்தை விளையாடுனா அக்கா புருஷன் வந்து ஓடி வந்து அடிக்க வேண்டியது. தங்க புருஷன் வந்து அதே மாதிரி அக்கா புருஷனோட அது அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. குழந்தைகள் குழந்தைகள் தான். நாம் வந்து விஷம் பண்ண மாட்டோம், குழந்தைகள் விஷம் பண்ணத்தான் பண்ணணும். நம்ம திருத்த வேண்டிய நம்மள பெரியவர்களை கடமை. அதை விட்டுட்டு ராங் பாதைக்கு அந்த குழந்தைகளை இட்டு செலுத்தக்கூடாது. அதுகளுக்கு ஒன்றுமே அப்புறம் திடீர்னு குடும்பத்தை விட்டு கழிஞ்சு எதுக்கு நம்ம புரிஞ்சோம், நம்ம சண்டையினால தான் இப்படி ஆகிடுத்தோன்னு அதுகளுக்கு மனசில் ஒரு குத்த உணர்ச்சி வந்துடும். எனவே இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். அப்புறம் ஒன்று ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னார். முடிவாக சொல்கிற போது well said Gopinath, well said. என்னென்னா, சரி கூட்டு குடும்பத்துலேருந்து நீங்கள் பிரிஞ்சு வந்துட்டேன், ஓகே, எங்கே இருக்கேள்? அதில் இருக்கிற பாதி முக்கால்வாசி பேரும் நைன்டி நைன் பர்சன்ட்டும் எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கேன், எங்கள் அம்மாவோட இருக்கேன். இதுதான் பதில். பத்தேலா கூட்டு குடும்பத்துலேருந்து பிரிஞ்சு வந்து இன்னொரு கூட்டு குடும்பத்தில் போய் இருக்கேன். அப்புறம் எப்படி நீங்கள் தனியாக இருந்து உங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும்? எல்லாத்துலேயும் எப்படி உங்களால் முடியும்? மாமியார் மாமனாரோட இருந்தால் முடியாது, ஆனால் அப்பா அம்மாவோட இருந்தால் முடியுமா? அது என்னது இது? அப்பா பணம் சேர்த்துக்க முடியுமா? உங்கள் குழந்தைய கொண்டு போய் விட்டு அப்பாவுக்கு செய்யணும், அம்மாவுக்கு செய்யணும், ரூபா கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆ அப்பா மட்டும் உங்களால் முடியுமா? ஆனால் கணவனோட உங்களுக்கு என்ன மனசில் இருந்ததோ, கூட்டு குடும்பத்தில் இருந்தபோது என்ன உங்களுக்கு மனசில் இருந்ததோ, அவனை பிரித்து கூட்டின்னு வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கும்போது அவனுக்கும் அப்படி தானேம்மா இருக்குன்னு கேட்டார் பாருங்க. வாட்ஸ்அப் அந்த கேள்வி சூப்பர் சூப்பர் கேள்வி. எல்லாரும் புரிஞ்சுக்கணும். தன்னை போல் பிறரை நினை. நாம் எப்படி இருக்கோமோ அது இன்னும் தெரியும், அதை போல் நம்ம நினைக்கணும். அதுதான். அதனால் நீயா நானா விமர்சனங்கிறத விஷயத்தில் வந்து நான் எதேச்சியாக தான் பார்க்குறேன். எப்பயாவது டைம், ஏன்னா டைம் கிடையாது, டைம் கிடைக்கிற போது பார்க்குறபோது இந்த ஐநூற்றி பதினஞ்சாவது எபிசோடில் கூட்டு குடும்பம் தனி குடும்பம் பற்றி பேசுகிற போது, ஆ இது நல்லா இருக்கே, இது சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவு போட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆனால் கருத்து வேற்றுமை இருக்கும். நான் ஒன்று நினைப்பேன், ஒன்று தரணும், எல்லாருக்கும் எல்லாருக்கும் வேற்றுமைகள்ங்கிறது இருக்க தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து தான் சொந்தம் பந்தம் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். ஏன்னா கடவுளால் உருவாக்கப்பட்டது சொந்தங்கள். நாம் ஒன்றும் சொல்லி எனக்கு இவ தான் அக்காவாக பிறக்கணும், இவ தான் எனக்கு தங்கையாக பிறக்கணும்னு வந்து வரல, இவன் தான் எனக்கு அண்ணனாக இருக்கணும், இவன் தான் எனக்கு தம்பியாக இருக்கணும்லாம் நாம் ஒன்றும் கேட்டு பகவான் படைக்கலை. பகவான் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்கான். பூர்வ புண்ணிய பலன்கிறது அதுதான். ஜாதக கடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்கிறாள்ல, அதெல்லாம் நல்ல பிரதர்ஸு, நல்ல அப்பா அம்மா, இந்த மாதிரிலாம் அமைக்கிறது போன ஜென்மத்து புண்ணியம். இந்த ஜென்மத்தில் இப்படி இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டே இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் லோன்லியாக இருக்கும். அதனால் இது வந்து எல்லோரும் புரிஞ்சுட்டு அதுபடி நடந்துக்கோங்க. ஓகேயா? நன்றி, வணக்கம், பாய்.